அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஃப்ரைடே. பிளஸ்ஸிக்கும் ஷேரனுக்கும் என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்க நைட்டே கேட்டாங்க பிரெட் ரோஸ்ட் வேணும்னு. பாலில் முட்டை சர்க்கரை மூணு நல்லா போட்டு பீட் பண்ணிவிட்டு பட்டர் போட்டு அதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி கொடுத்துடணும். சின்ன வயசில் நானும் எங்கள் அண்ணன் எங்கள் தம்பி மூணு பேருக்குமே எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பிளஸ்ஸியும் ஷேரனுமே நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கும் அதை எடுத்துன்னு போனாங்க. பிரியாணிக்கு கிறிஸ்டின் வீட்லேயே பஞ்சம் இருக்கும், அதுவும் பாஸ்டர் வீடுனா சொல்லவே வேணாம். நைட்டு ஒரு நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு வரும்பொழுது சிக்கன் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துன்னு வந்தாங்க. அதை தான் இட்லி குண்டா வச்சு நம்மளே செஞ்ச மாதிரி மறுபடியும் சூடு பண்ணி காலையில் சாப்பிட்டு போனான். சாம் போட்டுனுக்குறான் அவன் சாப்பிட்றதுக்கு. பசங்க காலையில் சாப்பிட்டு போனாங்க. மதியம் ஆஃப் டே இன்றைக்கி வந்துடுவாங்க. இப்படி தான் இன்றைக்கி இருந்தது. நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாங்க. பாப்பு லைக் ஷேர்.